சீரியல் பார்த்து அழுதுருக்கேன், ஒரு சீரீஸ் பார்த்து அழுதுருக்கேன், படம் பார்த்து அழுதுருக்கேன், சம்டைம்ஸ் இல்லை நிறைய வாட்டி புக்கு படித்து அழுதுருக்கேன், Short stories படித்து அழுதுருக்கேன். ரொம்ப ரேரான சுச்சுவேஷன்ஸில் ஸ்பாட்டிஃபைல பாட்டு கேட்குறப்ப கூட நான் அழுதுருக்கேன். ஆனால் இது வரைக்கும் ஒரு YouTube video பார்த்து நான் அழுததே இல்லை. ஆனால் என்ன இந்த வீடியோ அழுக வச்சிருச்சு, அதுவும் தேம்பி தேம்பி அழுக வச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சமீபமாக காலச்சுவடில் வந்து 3 நூல்கள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. புதுமைப்பித்தனுடைய Pudhumaippiththan களஞ்சியம், அதுக்கப்புறமா Kamala virudhachalam, அதாவது நம்ம புதுமைப்பித்தனுடைய மனைவி அவர்கள் எழுதின கதைகளின் தொகுப்பு நினைவுத்தி அப்படிங்கிற புத்தகம், அதுக்கப்புறமா அவர்களுடைய புதல்வி தினகரி அவர்கள் எழுதின எந்தையும் தாயும் அப்படிங்கிற இன்னொரு புத்தகம். ஸோ இந்த 3 புத்தகங்களுடைய அந்த புத்தக அறிமுக விழா நிகழ்வை வந்து Shruti TV literature வந்து அவங்க யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணியிருந்தாங்க ஒவ்வொரு வீடியோவும். அதுல ஒவ்வொரு வீடியோவும் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆல்ரெடி வந்து நாயகி மூலமா, நாயகி நிகழ்வு மூலமா அந்த வீடியோ எல்லாம் பார்த்தது மூலமா எனக்கு ஜாதிபா அவர்களுடைய, அதுவும் முக்கியமா அவங்க Kamala virudhachalam பத்தி அவ்வளவு நல்லா பேசியிருந்தது, அவங்க சொல்லியிருந்தது நான் ஒரு ரீல் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி அவங்க எழுதியிருக்காங்க, ஒரு இவ்வளவு பெரிய சிறுகதைகளின் மன்னன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தமிழ் இலக்கிய உலகில வந்து ஒரு ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு ஆளுமை, அவருடைய மனைவி வந்தும் இவ்வளவு எழுத்துக்கள் எழுதியிருக்காங்கன்றது நமக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆதங்கமா அவங்க பேசியிருப்பாங்க. ரொம்ப நல்லா நிறைய இன்ஃபர்மேஷன் வச்சு அவங்கள பத்தி பேசியிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அடடா, நம்ம வந்து கமலா அவர்களுடைய எழுத்துக்களை வந்து படிக்கவே முடியாதா நம்மளால, ஏன்னா அவங்க அதுலயே சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி அவங்க எழுதுனதெல்லாம் சிலது ராஜா முத்தையா மியூசியம்ல வச்சிருந்தாங்க, அதை வந்து தொடக்கூட முடியல, ஏன்னா தொட்டா உதிர்ந்துருங்கிற நிலைமையில இருந்தது அப்படின்னா அதை வந்து யாரு அதை வந்து கலெக்ட் பண்ணி தொகுத்து பதிப்பிக்க போறா, அது எப்போ புக்கா வரப்போகுது, அதை எப்ப நம்ம வாங்கி படிக்க போறோம், நம்ம காலத்துல இது நடந்துருமான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணியிருந்தேன் அந்த வீடியோ வந்த புதுசுல. ஆனா இவ்வளவு சீக்கிரமே அவங்களுடைய Kamala virudhachalam அவர்களுடைய அத்தனை கதைகளும் வந்து ஒரு பெரிய தொகுப்பா, அதுவும் முழு தொகுப்பா ஒரு இவ்வளவு குறுகிய காலகட்டத்திலே ஒரு நூலா வெளிவரும் அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதுதான் நினைவுத்தி. அதை வந்து காலச்சுவடு வந்து சாத்தியமாக்கியிருக்காங்க. என்ன தேம்பி தேம்பி அழ வச்ச அந்த YouTube video வந்து சமீபமா அவங்க அப்லோட் பண்ணியிருந்ததுல சித்ரா பாலசுப்ரமணியன் அவர்கள் பேசியிருந்த எந்தையும் என் தாயும் அப்படிங்கிற புக்கை பத்தி தான். Pudhumaippithan Kamala virudhachalam அவர்களுடைய புதல்வி தினகரி அந்த புக்கை வந்து எழுதியிருக்காங்க. ஆப்வியஸ்லி அவங்க அம்மா அப்பா பத்தி அதுல எழுதியிருக்காங்க. எனக்கு சொல்றப்பவே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த வீடியோ வந்து ஒருவேளை சித்ரான்னு பேர் வச்சவங்க எல்லாருமே இவ்வளவு அருமையான ஆற்றலுடையவர்களா இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எனக்கு ஒரு சித்ராக்கா தெரியும். அந்த வீடியோல அவ்வளவு அழகா பேசியிருந்தாங்க. அந்த சின்ன புக்கு ஆக்சுவலா அதுல காமிச்சாங்க வீடியோல, சின்ன புக்கு தான். ஆனா அந்த சின்ன புக்ல இருந்த விஷயத்த இவ்வளவு அழகா இவ்வளவு ஆத்மார்த்தமா அடி ஆழத்துல இருந்து ஒருத்தங்களால பேச முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எனக்கு வந்து இந்த வருட தொடக்கத்துல இருந்துதான் ஃபேஸ்புக்ல இருக்கிற வாசிப்பை நேசிப்போம் குழு மூலமா நான் புதுமைப்பித்தனுடைய சிறுகதைகள் 108 நாட்களுக்கு தொடர்ந்து வாசிச்சேன். ஸோ அவர் கூட 108 நாள் நான் இருந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ரொம்பவே அந்த வீடியோ வந்து எமோஷனலி கனெக்டிங்கா இருந்தது. அதுல வந்து ஒரு இடத்துல அவங்க சொல்லியிருப்பாங்க, Pudhumaippithan இறந்தது காச நோயால அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு தேதிக்கு காச நோய் அப்படிங்கிறது ஒரு பெரிய குணப்படுத்தவே முடியாத உயிரை பலி கொள்ளக்கூடிய ஒரு வியாதி கிடையாது. கண்டிப்பா அது கியூரபிள் தான். இப்படிப்பட்ட ஒரு சில நாட்கள்ல இல்ல சில காலங்கள்ல இது ஒரு பிரச்சனையே இல்லைங்கிற ஒரு நோய்க்கு வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய மேதையை வந்து நம்ம இழந்துட்டோமே அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல நான் ரொம்ப உடைஞ்சு போய் தேம்பி அழுதுட்டேன். ஏன்னா எனக்கு யாரோவா இருந்தது புதுமைப்பித்தன்ங்கிறது ஒரு பெரிய மதிப்புக்குரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அவர்லாம் நம்ம படிப்போமா, அவர்லாம் நமக்கு எட்டுற தூரத்துல இருக்காரா, நம்ம அறிவுக்கு எட்டுற தூரத்துல இருக்காரான்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் 108 நாட்கள் அவர் கூட தொடர்ந்து பயணிச்சு அவரை கூடவே நின்று பக்கத்துல பார்த்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கை எனக்கு அந்த 108 நாள் வாசிப்பு கொடுத்தது வாசிப்பை நேசிப்போம் குழு மூலமா. ஸோ அதுக்கப்புறமா அந்த மனுஷனை பத்தி மேற்கொண்டு தெரிஞ்சுக்கிறப்போ, அவருடைய மனைவியை பத்தி தெரிஞ்சுக்கிறப்போ, அவர் மனைவிக்கு அவர் எழுத்துலகத்துல அவர் கொடுத்த சப்போர்ட்டை தெரிஞ்சுக்கிறப்போ, இப்படி எல்லாம் இருக்கிறப்போ அவங்க அந்த வார்த்தை சொல்றப்போ எனக்கு கண்ணுல தண்ணி, என்னால நான் வேலை செஞ்சுட்டே தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு அழுகிறேன். நான் ஏதோ எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களே இறந்து போன மாதிரி எனக்கு அடடா இந்த நோய்க்கு போய் நம்ம அவரை பலி கொடுத்துட்டோமேங்கிற மாதிரி ரொம்ப ஆதங்கமா கஷ்டமா இருந்தது. அது போக இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அந்த சின்ன புக்கை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. எனக்கு வந்து அங்க தினகரி அம்மாவும் அங்க வந்திருந்தா இருக்காங்க விழாக்கு. அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதும் அவங்கள பாக்குறதுமே கூட எனக்கு வந்து வீடியோ மூலமா அவங்கள பாக்குறது கூட எனக்கு புதுமைப்பித்தனையே பார்த்த மாதிரி ஒரு மாதிரி மன நிறைவா இருந்தது. ஒரு மாதிரி ஆறுதல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்தது. நேரம் கிடைக்கிறப்ப கண்டிப்பா எஸ்ரா அவர்கள் பேசியிருக்காரு Pudhumaippithan களஞ்சியம் புக்கை பத்தி. அப்புறம் ஜாதிபா அவர்கள் பேசியிருக்காங்க Kamala virudhachalam அவர்களுடைய கதைகளின் தொகுப்பு புத்தகமான நினைவு தீ பத்தி. அப்புறம் சித்ரா பாலசுப்ரமணியன் பேசியிருக்காங்க அந்த எந்தையும் என் தாயும் புத்தகத்தை பத்தி. கண்டிப்பா நேரம் கிடைக்கிறப்ப அதை பார்த்தே ஆகணும் எல்லாரும். புதுமைப்பித்தனை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லிக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா, அதுல ஒரு புத்தகமான Pudhumaippithan களஞ்சியம் வந்து முன்வெளியீட்டு திட்டமா காலச்சுவடுல அனௌன்ஸ் பண்ணிருந்தாங்க. புக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிடறதுக்கு முன்னாடி முன் வெளியீட்டு திட்டம், அதுல வந்து நம்ம கொஞ்சம் கம்மி அமௌண்ட்லயே பே பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு நான் வந்து கண்டிப்பா Pudhumaippithan பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்ததுனால, ஏன்னா என்கிட்ட இன்னும் சில Books இருக்கு புதுமைப்பித்தனை பத்தி ரிலேட்டடா. ஸோ அந்த கலெக்ஷன்ல இதையும் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஆர்டர் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அந்த புக்கு வந்து எனக்கு நேற்று தான் வந்து கையில வந்தது. ஸோ இது வந்து நான் அதுல இருக்க சில விஷயங்களை காட்டணுங்கிறதுக்காக கை வச்சிருக்கேன். பட் புக்கு பாருங்க, this is the book. இந்த புக்கை வந்து என் ஆயுட்காலத்துக்குள்ள நான் படிச்சு முடிச்சிருவேனா அப்படின்னு தெரியல. பட் இது வந்து என்கிட்ட இருக்க போகுது அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த புக்கை வந்து எடுத்த உடனே நான் வந்து ஓபன் பண்ணி பாக்குறப்போ இங்க பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு நிறைவான புன்னகையோட பார்க்கவே ரொம்ப இவரை நேர்ல பார்த்த மாதிரி இருக்கு இந்த இமேஜ். ஸோ காலச்சுவடுடைய வந்து இந்த எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இமேஜ் செலெக்ஷன் ஆகட்டும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு இண்டெக்ஸ் பேஜ். நான் சும்மா சாம்பிளுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இண்டெக்ஸ் பேஜ் மட்டுமே 14 பக்கங்கள் இருக்கு. Pudhumaippithan எழுதின கவிதைகள், கதைகள், கட்டுரைகள் இதெல்லாம் இல்ல, இதை பத்தின கட்டுரைகள், அதாவது அவர் எழுதின கவிதை வெளியானப்போ அதை பத்தி எழுதியிருப்பாங்க இல்லையா கட்டுரை. ஸோ அந்த மாதிரி அத்தனை பேரு அத்தனை காலமா அவருடைய படைப்புகளை பத்தி எழுதின விஷயங்களை அதை தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவர் என்ன எழுதியிருந்தாரு, அதை பத்தின அந்த காலத்துல மக்களுடைய பார்வை எப்படி இருந்தது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து இந்த புக்கு மூலமா தெரிஞ்சுக்கலாம். இதை நான் புரட்டி பாக்குறப்போ அந்த இண்டெக்ஸ் மூலமா தான் இவர் கவிதைகள்லாம் எழுதியிருக்காரு அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதை பத்தியும் வந்து நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஸோ இதுல பாருங்க இந்த மாதிரியான, ஸோ இது வந்து கலாமோகினி அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு பத்திரிகை மாதிரி இருந்திருக்கு அந்த காலகட்டத்துல. இது வந்து எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் முன்னாடியே ஒரு ரீல் பண்ணிருப்பேன், MV Venkatram அவர்களுடைய என் இலக்கிய நண்பர்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி. அதுல வந்து நிறைய பத்திரிகைகள், அப்புறம் நிறைய புத்தகங்கள், அந்த காலத்து எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருந்ததுன்னு சொல்லி ஷேர் பண்ணிருப்பேன். ஸோ அது மூலமா எனக்கு இந்த பத்திரிகை பத்தி தெரியும். ஸோ அதோட இமேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல பாருங்க, இதுல நான் சொன்னேன் இல்லையா அந்த MVV உடைய புக் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு. ஸோ இதுல கூப்பாரா, நாப்பிச்சமூர்த்தி இவங்க எல்லாருமே வந்து மணிக்கொடி பத்திரிகை மூலமா வந்து வளர்க்கப்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த அவங்களுடைய இமேஜஸ்லாம் இதுல இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, இது வந்து ஒரு இன்விடேஷன் மாதிரி. ஸோ இது வந்து Pudhumaippiththan, Kamala அவங்க விருத்தாச்சலம் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கு. ஸோ இது வந்து அவருடைய நினைவா வந்து அந்த வீட்டை வந்து ஒரு லைப்ரரியா மாத்த போறோம், அதை வந்து கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து தொடங்கி வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு இன்விடேஷன் அனுப்பியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த புக்ல. எனக்கு இந்த இமேஜ் வந்து எவ்வளவு பிடிச்சதுன்னா அவ்வளோ பிடிச்சது எனக்கு. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நம்ம இழந்துட்டோமே சீக்கிரமாவே, அதுவும் எழுதுல குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய்க்கு அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் இந்த புக் இதுதான் அந்த Pudhumaippiththan களஞ்சியம். ஸோ இந்த புக் வாங்கியாச்சு. கண்டிப்பா அந்த ரெண்டு புக்ஸுமே வந்து நான் வாங்க தான் போறேன். ஏன்னா முன் வெளியீட்டு திட்டம்லாம் அது விடலை, விட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் வாங்கியிருப்பேன். மேபி Kamala விருதாச்சலமுடைய முழு தொகுப்பு வந்து கிடைக்காதுன்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கப்போ அதை வந்து ஒரு சர்ப்ரைஸா ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்களோ என்னமோ தெரியல காலச்சுவடுல. பட் அந்த ரெண்டு புக்கும், ஏன்னா கமலாமா புக்கு நான் கண்டிப்பா ஃபுல்லா எல்லா ஸ்டோரிஸும் படிச்சே ஆகணும், அதுவும் வாங்குவேன். அண்ட் சித்ரா பாலசுப்ரமணியன் அவர்கள் அவ்வளவு அழகா பேசியிருந்தாங்க. அந்த அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே கூட வெங்கடாசலபதி வந்து அந்த நிகழ்ச்சி வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தாரு. அவர் வந்து சொன்னாரு, இந்த புக்கோடைய அந்த எந்தையும் என் தாயும் புக்கோடைய பிரிண்டிங்லாம் ஒர்க்லாம் போயிட்டு இருந்தா அந்த டிசைன்லாம் பண்ணவர் வந்து இந்த புக்கை வந்து அந்த டிசைன்லாம் பண்ணிட்டு இருந்தப்போ படிச்சிருப்பாங்க இல்லையா. ஸோ அவருக்கு வந்து நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி இறுக்கி பிடிக்கிற மாதிரி கஷ்டமா இருந்தது சார் அப்படின்னு சொன்னாராம். எனக்கு வந்து அந்த புக்கு, எனக்கு அந்த வீடியோ பார்த்துட்டே நான் தேம்பி தேம்பி அழுதுட்டேன். அந்த புக்கு படிச்சா எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. அகெயின் அண்ட் அகெயின் Pudhumaippiththan, நா முத்துக்குமார் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து சீக்கிரமாவே கடவுள் வந்து நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டானே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கம் தான் கடைசியில மிஞ்சுது. இருந்தாலும் அவர்கள் விட்டுட்டு போன இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டாடுறது மூலமா அவங்களுடைய உயிர்ப்பை நம்ம வச்சிருக்கிறதும் இல்லாம அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கடத்தணும்னா அதை விட பெரிய நன்றி அவர்களுக்கு நம்ம செய்யறது வேற எதுவும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது இல்லாம இன்னும் ஆக்சுவலி அவருடைய கலெக்ஷன்ஸ் சில Books என்கிட்ட இருக்கு.
எனக்கு வந்து அந்த மீதி ரெண்டு புக்ஸையும் நான் வாங்கிட்டு Pudhumaippiththan கலெக்ஷனில் ஆட் பண்ணிட்டு Pudhumaippiththan collection with me அப்படின்னு ஒரு வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். பண்ணலாமா வேணாமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். டைம் கிடைக்கிறப்போ நிச்சயமாக அந்த வீடியோ பாருங்கள். And this is another new addition from Kalachuvadu in my library. ரொம்ப மன நிறைவாக இருக்குது இந்த புக்கை பார்க்குறப்பவே, இது என்கிட்ட இருக்குது அப்படின்னு. சீக்கிரமாக படிக்கணும், கூடிய சீக்கிரமாக படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய புத்தகம் இது. தொடர்ந்து வாசிப்போம். பாய்.